2025இல் நியூ இயரில் நான் ஆரம்பித்த முக்கியமான சேவிங்ஸ் தான் உங்ககிட்ட இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் சூப்பராக சேமிக்க முடியும். இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ நான் முக்கியமாக வந்து என்னென்ன சேவிங்ஸ்லாம் ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 2025இல் நியூ இயருக்கு நான் ஜுவல்ஸ் எடுக்கலை. கண்டிப்பாக எடுத்துகிட்டு எந்த மாதிரி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பில்லோட உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணுவேன். நான் சீட்டு போட்டிருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதையும் கீழே கமெண்ட். Money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நியூ இயர் 2025லேருந்து என்னோட சேமிப்பில் எது எது முக்கியமாக நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது போக நிறைய டிப்ஸும் உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கண்டினியூவாக பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரியும். ஃபஸ்ட் நம்ம வந்து எப்பயுமே ஒரு கோல் வந்து அச்சீவ் பண்ணிக்கணும். ஸோ அந்த கோல் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு சொந்த வீடு இருக்கிறது தான். சொந்த வீடு இருந்தால் நம்மளால் வாடகை கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ ஏன்னா அதுலேயே நம்மளோட வருமானத்தில் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா வீணாக போகிறது அந்த வாடகைனால தான். அது வந்து முடியாதவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாடகை கொடுக்க முடியல அப்படின்ற பிரச்சனைனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒத்திக்கு பிடிச்சி போவாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் சொந்த வீடாக இருக்கணும், இல்லைனா ஒத்திக்கு இருக்கணும். ஒத்திக்கு இருக்கிற பட்சத்தில் அதோட அமௌண்ட்டு கண்டிப்பாக என்றைக்குனாலும் நமக்கு ரிட்டர்ன் வந்துடும். இப்போ 5 லட்சத்துக்கோ 10 லட்சத்துக்கோ ஒத்திக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்துடும். பட் வாடகை நம்ம ஒன்ஸ் அவங்க கிட்ட கொடுக்குறோன்னா அது நமக்கு என்றைக்குமே ரிட்டர்ன் வராது. ஸோ அதனால் வாடகையில் இருக்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு சொந்த வீடு பிடிச்சி இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களால் அதில் பெரிய ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். சீரியஸாக சொல்கிறேங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தமாக சொல்கிறேன்னா, எங்கள் அக்காவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வந்துட்டு வாடகைக்கு தான் இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் சேர்த்து வச்சுட்டு அந்த ஜுவல்ஸை வந்து அடமானம் வச்சு அவங்க வந்து ஒத்திக்கு பிடிச்சி போயிருக்காங்க. லீஸ்க்கு பிடிச்சி போனனால அவங்களால இன்னும் கொஞ்சம் சேமிக்க முடிஞ்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அடகு வச்ச நகையும் கொஞ்சம் திருப்பிட்டாங்க. ஆக்சுவலாக அடகு வச்சு தான் லீஸு கொடுத்தாங்க. திரும்ப என்ன பண்ணாங்கன்னா அடகு வச்ச நகையும் சீட்டு போட்டு மீட்க முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் நகைகள் மீட்டிருக்காங்க. அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பாக இப்போ கொஞ்சம் நகைகள் மீட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 5 லட்சத்துக்கு ஒத்திக்கு பிடிச்சிருக்காங்கன்னா 2 லட்சத்துக்கு மீட்டுட்டாங்கன்னா 3 லட்சம் தான் இருக்குது. அப்போது அங்கே 5 லட்சமும் நம்ம காசு தான், இங்கிட்டு நம்ம மீட்டு 2 லட்சமும் நம்ம காசு தான். ஆனால் இதுவே வாடகை கொடுத்துட்டு இருந்தால் வாடகை கொடுத்துட்டே தான் இருக்கணும். ஸோ அது வந்து அந்தளவு கண்டிப்பாக ஒரு சேமிப்பாக இருக்காது. நிறைய பேர் வந்து இந்த 5 லட்சத்தை வட்டிக்கு விட்டா அப்படி இப்படின்லாம் யோசிப்பீங்க. பட் அது அடுத்த விஷயம். என்னை பொறுத்த வரையும் ஒரு வாடகைன்றதுவே நம்ம வட்டி கொடுக்குற மாதிரி தான். ஸோ அதை தவிர்த்துட்டாலே நம்மளால் இங்கே சேமிக்க ஆரம்பிச்சிட முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி பணம்ன்றது கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் ரிட்டர்ன் வரக்கூடிய அமௌண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம பயமும் இல்லாமல் இருக்க முடியும், சேஃபாகவும் இருக்க முடியும். ஸோ ஒரு என்ன சொல்கிறது, மாதம் மாதம் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒத்திக்கு மாறுறதுக்கு பாருங்கள். இல்லை வீடு புது வீடாக உங்களுக்கு ஒரு இந்த வருஷம் கோலாகவே புது வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் அது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் இருக்கும். என்னோட புது வருட கோலாக நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாடகை வீட்டில் இருக்கவங்க சொந்த வீட்டுக்கு போகிறது இல்லைன்னா ஒத்திகை பிடிச்சி போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பெரிய சேவிங்ஸாக நான் பார்க்குறேன். வந்து நான் சொன்ன மாதிரி அந்த வாடகை வீடு அதை தவிர்த்துட்டீங்கனாலே ஈஸியாக உங்களால் சேமிக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யோசிச்சு கூட பாருங்கள். யோசிச்சு பார்த்தா தான் அதோட அது எவ்வளோ தூரம் அதில் நம்ம பெனிஃபிட் அடைய போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்னோட மெயின் சேவிங்ஸு நான் கோல்டு சேவிங்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் வந்து ஜுவல்ஸ் வாங்குறதே சொல்கிறீங்க அப்படின்றீங்க. நான் ஜுவல்லரி வாங்குங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜுவல்லரியாக வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் goldcoin, கோல்டு பார் அந்த மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு எனக்கு பசங்க இருக்காங்க, நான் எதுக்கு கோல்டு ஜுவல்லரியாக வாங்கணும், எனக்கு போதுமான அளவு இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க சீரியஸாக சொல்கிறேன், goldcoin வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நிறைய இதில் இருக்குது, 5 பவுண்டில் இருக்குது, 2 பவுண்டில் இருக்குது, 1 பவுண்டில் இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் உங்கள் பிள்ளைகளோட எஜுகேஷனுக்கோ இல்லை பையங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணுமோ லேண்டு வாங்கணுமோ அப்போ அதை விற்கும்போது ஜுவல்லரி காட்டிலும் உங்களுக்கு லாபமாக தான், அது அதிகமாக தான் கிடைக்கும். ஸோ அது ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு goldcoin. So அதனால் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மிகப்பெரிய சொத்து. அது வந்து நீங்கள் ஜுவல்லரியாவோ இல்லை காயினாவோ உங்களோட சாய்ஸ் தான் அது. எனக்கு வந்து நான் வந்து சீட்டு போடுறதுனால என்னோட மைண்ட் செட் என்னென்னா நான் சீட்டு போட்டு தான் எடுக்கிறேன். ஸோ சீட்டு போடும்போது ஒரு 10,000 ரூபாய் சீட்டு போடுறேன்னா 1,10,000 ரூபாய் கட்டியிருக்கேன். அதுக்கான டோட்டல் கிராம்ஸ் வந்து எனக்கு ஆட் ஆகியிருக்கு. அதுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் எனக்கு கொடுக்குற வேஸ்டேஜ்க்கான ஆஃபர் 16% கொடுக்குறாங்க பீமாவில். ஸோ அந்த 16%க்கு வந்துட்டு நான் ஒரு ஜுவல்லரி எடுக்கிறேன் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெடி கேஷ் எடுக்கும்போது எனக்கு லாஸ் தான். பட் நான் சீட்டில் எடுக்கும்போது எனக்கு லாபம் தான். ஸோ இதில் போயிட்டு நான் 3% 2% உள்ள கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணேன்னா எனக்கு அந்த அளவு லாபம் கிடைக்காது. அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஜுவல்லரியை எடுத்து வைக்கிறது நிறைய விஷயத்தில் எனக்கு என்ன ஆகுதுன்னா அடகு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. goldcoin நான் அடகு எடுத்துக்கிறாங்க தான், ஆனால் அது வந்து ஒரு லிமிட்டு தான். 50 கிராம்ஸ் 60 கிராம்ஸ் தான் லிமிட்டே இருக்குது. அதை தாண்டி வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக கோல்டு காயினாக அடகு வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வைக்கவே முடியாது. கிட்டத்தட்ட நான் ஒரு 20 லட்சத்துக்கு அடகு வச்சுருக்கேன் அப்படின்னா அது ஃபுல்லாக ஜுவல்லரி தான். கோல்டு காயின்னு போனால் எனக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒன்ஸ் எடுத்துக்கிறாங்க, திருப்ப அகைன் நம்ம போய் கேட்கும்போது எடுத்துக்க மாட்டுறாங்க. ஸோ அதனால் அது வீட்டுக்குள்ளேயே சும்மா இருக்கிறது எனக்கு அந்த அளவு உடன்பாடு கிடையாது. ஸோ அதை சேமிக்கிறதுக்கு நான் நிறைய வழிகள் வச்சுருக்கேன். அதனால் அந்த விதத்தில் goldcoin வாங்கிக்கலாம். ரெடி கேஷில் வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியான விஷயத்தில் நம்ம goldcoin purchase பண்ணிக்கலாம் ரெடி கேஷ்லேயே. பட் சீட்டுன்னு நம்ம போயிட்டால் ஜுவல்லரியாக வாங்குறது தான் பெஸ்ட் அப்படின்னு நினச்சி தான் நான் சீட்டை சூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு பொறுத்த வரையும் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத தான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது சீட்டாக இருந்து நீங்கள் வந்து ஜுவல்லரியாக எடுத்தாலும் சரி, சீட்டு போட்டு கோல்டு காயினாக எடுத்தாலும் சரி, அது உங்களோடது. ஆனால் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அது அவ்வளோ பெரிய லாபத்தை கொடுக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரியில் 5800 அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு 2024.
இந்த வருஷம் ஜனவரியில் 7215, 7200, 7300 அந்த ரேஞ்ச் போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு 1600, 1500 ரூபா கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகுது. ஒரு சவரனுக்கு 12,000 சில்லற கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோல்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் கிடைக்கிற லாபம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. பட் அந்த கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான் கிடைக்கும். அதை விட அதிகமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும்னா கோல்டில் தான் கிடைக்கும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 1 லட்ச ரூபாய் நீங்கள் பேங்க்கில் போட்டு வச்சுருந்தா அது உங்களுக்கு 1,02,000, 3,000 ரூபா அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கிற அமௌண்ட்டு கிடைக்கும். ஆனால் இங்கே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஸோ நீங்கள் இப்போ ஷார்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அங்கே அதாவது அதில் கிடைக்கிற வட்டியை விட கொஞ்சம் டக்குன்னு தான் கிடைக்கும். பட் ஆனால் அது லாங் பீரியடாக நீங்கள் கோல்டில் போடும்போது ரொம்பவே அதிகமான லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து எல்லா வருஷத்துக்கானதையும் நீங்கள் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷமும் கோல்டு எந்த தூரம் பீக்கில் போயிட்டு போயிட்டு இருக்குன்ட்டு. அது வந்து குறையுதான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது, கூடிகிட்டே தான் போகுது. அதனால தான் நான் கோல்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃப்யூச்சரில் விற்றுட்டு கூட உங்களுக்கு தேவையான சொத்தோ லேண்டோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து தான் நான் பேஸாக எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு வாடகை. நிறைய பேர் பண்ணுற தப்பு வந்து பார்த்திங்கன்னா வாடகை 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 கொடுத்துட்டு தான் நம்மளால் ஒரு சேவிங்ஸே பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் உள்ள அனைத்து செலவுகளையும் மிகப்பெரிய செலவே வாடகை தாங்க. 10,000 ரூபாய், 15,000 ரூபாய், 20,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை கொடுத்துட்ருப்போம். அதை விட வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் நிறைய கம்மி இருக்குது. இப்போ கிராசரி வாங்க போகிறோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு 5,000 ரூபாய் எடுத்துகிட்டு போவோம், 2,000 ரூபாய் எடுத்துகிட்டு போவோம். சில மாதம் வந்துட்டு கிராசரி இருக்கும், அதனால வாங்காமல் கூட இருப்போம். ஸோ அதிலெல்லாம் மிச்சப்படுத்த முடியும். ஆனால் வாடகை வந்துட்டு டான் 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 டான்னு போயிட்டே இருக்கும். அதில் ஒரு பைசா கூட நம்மளால் சேமிக்க முடியாது. அதுலேயே வந்து நம்மளோட சம்பாத்தியம் ஃபுல்லாக போயிடும், சம்பாதிக்கிற எல்லாமே. அதனால் வாடகையை தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக சேமிக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னோடது ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் வந்து அடைக்கிறது. எனக்கு வந்து ஏகப்பட்ட லோன் இருக்குது. நான் வந்து வீடு வாங்கினாலையும் வீடு கட்டினாலையும் கோல்டு லோன் அதை இந்த வருஷம் நான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் நான் அசல் கட்டி ஒவ்வொரு ஜுவல்ஸ் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி எடுக்க தான் செய்கிறேன். பட் இந்த வருஷம் கொஞ்சம் ஹெவியாக வந்துட்டு நம்ம திருப்பணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து என்னோட பிளானில் இருக்குது. நீங்களும் வந்துட்டு உங்களோட நகை அடகுல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சீட்டோ ஏதோ போட்டிருக்கீங்க அப்படின்னா திருப்பிடுங்க. நகையை திருப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த நகையை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏதாச்சும் சீட்டு போடுங்க, மாதம் மாதம் நகை சீட்டு போடுங்க, 1000 ரூபாய் 2000 ரூபான்னு போடுங்க. அதில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் எடுக்கணும்னா அந்த டைம் பார்த்து நீங்கள் அதை அடகு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ரெடி கேஷ் என் கையில் இருக்குது, நான் நகையை திருப்பட்டுமா இல்லை நகையை எடுக்கட்டுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நகையை திருப்பிடுங்க. நான் வந்து எந்த மாதிரி நான் வந்து நான் அமௌண்ட் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா, ஒரு சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த சீட்டு முடிய போகிற டைம் என் கைக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதோட பெருசாக எடுக்கணும், நகையை பெருசாக எடுக்கணுன்றக்காக அதில் போய் போடுவேன். சும்மா என் கையில் காசு இருக்குது அப்படின்றதுக்காக நான் கண்டிப்பாக நகையை திருப்புறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட ஐடியாவை பொறுத்து நீங்கள் வந்து லோன் கம்மியாக தான் இருக்குது கோல்டு லோன்லாம், அதனால் நகையை எடுத்துக்கிறேன்க்கா அப்படின்னா நீங்கள் லோனு கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நகையவே எடுத்துக்கலாம். கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி லோனை வந்து நம்ம கட்டிக்க முடியும். ஸோ இது பெரிய அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக தேவைப்படுறது நகை எடுக்கிறதுக்கு தான். இது கோல்டு லோன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே அடைக்கலாம். இதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது, நம்ம தான் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறோம். நான் அதை தான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன். இப்போல்லாம் அடகு வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டியே நம்மளால் திருப்பிக்க முடியும். பட் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. பட் நகை சீட்டை பொறுத்தவரையும் பெரிய அமௌண்ட் இருந்து நகை சீட்டு போட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நகை எடுக்க முடியும். பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து நகை எடுக்க முடியும் பெரிய பொருள்லாம். ஏன்னா நகை சீட்டும் போட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடச்சி ரெண்டையும் மர்ச் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஒரு 5 சவரன் எடுக்க முடியும். இல்லை 5 சவரனுக்கு ஒரு நகை சீட்டு நம்மளால் போட முடியும், மாதம் மாதம் 30,000 40,000 கட்ட முடியும்னா கண்டிப்பாக முடியாது. அது ரொம்பவே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், ரொம்ப கஷ்டமானதும் கூட. அந்த மாதிரி பண்ணும்போது என்னை பொறுத்தவரையும் அந்த பெரிய அமௌண்ட்லாம் கிடைக்கும் போது மர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு சீட்டு போட்டிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து லோனை வந்து அடைக்கிறது தான் பெஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோட இந்த வருஷம் டார்கெட் வந்து 5 பவுன் நான் வச்சுருக்கேன். ஸோ அது எப்படி பண்ணுறேன் என்னன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா படிப்பு செலவுக்கு தனி உண்டியல் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபீஸ் கட்டுறதுக்காகலாம் கிடையாது. நிறைய சிபிஎஸ்சியில் வந்து படிக்க வைக்கிறவங்களுக்கு தெரியும், ஆக்டிவிட்டீஸ் வந்து எக்கச்சக்கமாக கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து நினச்சிட்டு கடந்து போக முடியல. எனக்கு இந்த வருஷத்துலேருந்து தான் எனக்கு அது புரியவே ஆரம்பிச்சது. பாப்பா 5th standard தான் படிக்கிறாங்க, ஃபஸ்ட் பொண்ணு. ஆனாலும் அவங்களுக்கு கொடுக்குற ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கான செலவுகள் போயிட்டே இருக்குது. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணலான்னா உண்டியல் ஒன்று வச்சுட்டு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது படிப்பு செலவுக்கு மட்டும், அதாவது ஃபீஸ் கிடையாது, செலவுக்கு மட்டும் ஒரு உண்டியல் வச்சுட்டு அதில் வந்துட்டு கிடைக்கிற அமௌண்ட்டை என் ஹஸ்பண்டை போட சொல்லியிருக்கேன். ஸோ அதில் அவங்க போடும்போது எனக்கு தேவைப்படும் போது மட்டும் நான் எடுத்துக்கிட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு அதில் பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை அதிலே போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதில் வருஷத்தில் இயர் அதாவது மார்ச்சில் எக்ஸாம்லாம் முடியும் போது பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து நம்ம வந்து அவங்களோட சேவிங்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அதில் என்ன மிச்சமாகுதோ அதை அதே உண்டியலில் போட்டுட்டு தேவைப்படுறதுக்கு மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட்டையும் சொல்லியிருக்கேன், ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. பட் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் வருதுங்க, நிறைய நிறைய வருது. அதுக்கான செலவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் கேட்கும்போது சில நேரம் இருக்குது, சில நேரம் இருக்க மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணுதுன்னா நம்ம போய் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணவும் முடியல. பிள்ளைய வந்து ரொம்ப ஒரு மாதிரி பண்ணலையேன்ற ஃபீலிங்ஸில் போயிடுறாங்க. எனக்கு வந்து என்னை பொறுத்தவரையும் படிப்பில் என்ன கேட்டாலும் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ட்டு இருக்குது. அதே மாதிரி டியூஷன், ஹிந்தி டியூஷன் அந்த மாதிரிலாம் போகிறாங்க, அதுக்கான ஃபீஸுமே நம்ம அதிலே எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் இருக்குது. ஸோ வந்து இந்த ஒரு இது வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி சேவிங்ஸ். ஸோ இந்த எமர்ஜென்சி சேவிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அக்கௌண்ட் தனியாக வச்சுருக்கேன். அதில் ஒரு அமௌண்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அந்த இது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு 7000 கிட்டே இருக்குது. அது இருக்கட்டும், அது வந்து அதை மீறி வந்து எக்ஸ்ட்ரா வரப்போகிறது கிடையாது. ஸோ இந்த 7000 மட்டும் அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்குது, நான் எடுக்கிறதே கிடையாது. ஸோ தேவைப்படும் போது மட்டும் அதுலேருந்து எடுக்கிறது, திரும்ப அந்த அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை அப்படியே நான் போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி நான் எமர்ஜென்சி சேவிங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வச்சு நான் அதில் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் முக்கியமாக வந்து என்னென்ன சேவிங்ஸ்லாம் ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 2025ல் நான் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு சேவிங்ஸே அச்சய திருதிக்கான உண்டியல் சேவிங்ஸ் தான். ஸோ வந்து எனக்கு நியூ இயர்ன்றனால கையில் காசு கிடைக்கும். அதில் வந்து நான் அச்சய திருதிக்கு ஃபஸ்ட்டு சேவிங்ஸாக உண்டியலில் போட்டது அச்சய திருதிக்கு goldcoin எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உண்டியல் ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். அந்த உண்டியலில் வந்துட்டு அச்சய திருதிக்காக நான் சேவ் பண்ணியிருக்கேன். இது தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன், அச்சய திருதிக்கு உண்டியல் சேமிச்சு எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பொண்ணுக்கு வந்துட்டு எஸ்எஸ்ஏன்னு சொல்லிட்டு, அதாவது பொன்மகள் சேமிப்பு திட்டம்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒன்ஸ் தான் நான் அமௌண்ட் போடுவேன். ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் அந்த மாதிரி தான் போடுவேன். இது நான் அதாவது நான் தனிப்பட்ட சேவிங்ஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட்டை அவங்ககிட்டலாம் காசு வாங்குறது கிடையாது. எனக்கு யூடியூப்பில் ஏதாச்சும் அமௌண்ட் வரும்னா அந்த அமௌண்ட்டை வச்சு அதை வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை சேர்த்து வச்சுருப்பேன். வருஷம் ஃபுல்லாக சேர்த்து வச்சுருப்பேன். அது ஒரு 10,000 15,000 ரூபா கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை எடுத்து அப்படியே நான் இந்த இதில் தான் போடுவேன். மற்ற எதுக்குமே அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வரும். அந்த 10,000 ரூபாய் அமௌண்ட்டை எடுத்து அப்படியே வந்துட்டு என் பொண்ணோட பேரில் நான் போட்டுருவேன். அடுத்து வந்து உண்டியல் சேவிங்ஸு. ஸோ இந்த உண்டியல் சேவிங்ஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மோஸ்ட்லி வந்து பண்ணுறது கிடையாது. பட் நான் பண்ணாததை என் பொண்ணு எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு என் ஃபஸ்ட் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா காயின் தான் சேவிங்ஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் பொண்ணு செகண்ட் பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து. இப்போ என் ஃபஸ்ட் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரூபாயும் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உண்டியல் சேவிங்ஸு. இப்போ வந்து அவங்க தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக உண்டியலில் வந்துட்டு இந்த காசெல்லாம் போடுறதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் உண்டியல் சேவிங்ஸு எனக்கு என் கையிலையுமே காசு கிடச்சிச்சினாலும் நான் அவங்கக்கிட்டே கொடுத்துறது, இந்த போட்டுக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா வரவு செலவெல்லாம் நான் பார்க்குறது கிடையாது, எல்லாமே ஹஸ்பண்ட் தான் பார்ப்பாங்க. அதையும் மீறி எனக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு கையில் காசு கிடைக்குதுன்னா அது எப்பயோ ஒரு டைம் தான் கிடைக்கும். ஸோ அந்த கிடைக்கிற அமௌண்ட்டை போயிட்டு நம்ம ஒரு தனி உண்டியலாக போட்டு சேவ் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கும் போது என் பொண்ணுகிட்டே கொடுத்து அவங்களே வந்து தாள் போட்டு சேவ் பண்ணுறாங்களோ ஒரு உண்டியல் அப்படின்ற பட்சத்தில் அவங்ககிட்டே கொடுத்துட்டேன். ஸோ உண்டியல் சேவிங்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நீங்கள் அவங்களுக்கு கைட் பண்ண கைட் பண்ண அவங்களோட சேவிங்ஸ் பழக்க வழக்கம் சிக்கனமாக இருக்கிறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வந்து நாலேஜ் கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயங்க. ஆரம்பத்துலேயே நம்ம இந்த பழக்கத்தை பழகிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு லைஃப்பில் சேமிக்கிற விஷயம் என்னன்றதை புரிஞ்சுக்க முடியும். இன்னுமே பெரியவங்களே நிறைய பேர் வந்து சேமிக்கிறதுக்கு இஷ்டமே இல்லாமல் சேவிங்ஸ்குள்ளே போகாமல் நிறைய செலவுகளை மட்டும் பண்ணிட்டு சம்பாத்தியத்தெல்லாம் இழந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு ஆரம்பமாக இருந்ததே அவங்களோட பழக்க வழக்கங்கள் தான். ஆரம்பத்திலேயே அந்த சேவிங்ஸ் பழக்கம் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட லைஃப் சூப்பராக இருந்திருக்கும். அவங்களுக்கு அந்த பழக்கமே உண்டாக்கி கொடுக்காம அவங்கள ரொம்ப ஆடம்பரத்திலே வளர்த்தனால அவங்களால கண்டிப்பாக வந்துட்டு சேமிக்க முடியாமல் போயிருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஆரம்பத்துலேருந்தே அந்த பழக்கத்தை பழக்கி கொடுத்துருங்க. இப்போ எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அந்த உண்டியல் சேமிப்புங்கிறதே அம்மா கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த நகை சீட்டு போடுறது, அப்புறம் வந்துட்டு நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதுக்கப்புறம் நகைக்கு அசல் கட்டுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான். எங்கள் அம்மா கிட்ட மட்டுமே இதை நான் கற்றுக்கிட்டேன். ஸோ மற்ற யாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரை பண்ணியிருக்காங்களா நான் கண்ணார பார்த்தது கிடையாது. பட் எங்கள் அம்மா வந்து என் கையில் கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ண வச்சதுனால எனக்கு இதெல்லாம் தெரியும். உண்டியல் சேவிங்ஸ் நான் ஆட்டோமேட்டிக்காக அம்மா அப்பா தான் கற்றுக்கிட்டேன். அந்த நகையை அடகு வச்சு எடுக்கிறது அதுவுமே நான் பார்த்துருக்கேன். அடுத்து இந்த அசல் கட்டுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் அம்மாவுக்கு வந்து அந்தளவு படிப்பு தெரியாதுன்றனால அம்மா கூடயே போவேன், என்ன பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்றதெல்லாம் அப்போ வந்து பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அது அப்போ எனக்கு புரியலை, இப்போ நல்லாவே புரியுது. ஓகே, நகையை அடகு வச்சா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டுனா நம்ம வந்துட்டு கொஞ்சம் நகைகளை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற விஷயமே எனக்கு அதுக்கப்புறம் இப்போ மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் புரியும். ஆனால் மேரேஜ்க்கு முன்னாடியே நான் அந்த பழக்க வழக்கங்கள்லாம் பழகிருக்கேன். ஸோ அதை சொல்ல வரேன். ஸோ எல்லாமே நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது, நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுன்றதை. ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், இந்த உண்டியல் சேவிங்ஸ் எல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுத்துருங்க. அது ரொம்ப வந்துட்டு விவரம் இல்லாத டயத்தில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஏன்னா காயின் கீன்னு கையில் கொடுக்கும்போது வாயில போட்டாங்க அப்படின்னா கஷ்டம். ஸோ ஓரளவு தெரியும்ல நம்ம எந்த வயசில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு, அப்போ ஆரம்பிச்சு விட்ருங்க. அவங்களுக்கு எப்படி நீங்கள் உண்டியலுக்கு கையில் காசு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு வேலை சொன்னால் ஒரு சின்ன சின்ன வேலை, இதை எடுத்து வை, இதை நீ கரெக்டாக பண்ணரு, இந்த ஏபிசிடியை வந்து நீ கரெக்டாக ஃபுல்லாக நீ எழுதி முடிச்சிட்ட அப்படின்னா உனக்கு இந்த காசு தரேன், இந்த இத்தனை ருபீஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ரிசியேஷன்ஸ் பண்ணுற மாதிரி, ஒரு பாராட்டு பண்ணுற மாதிரி நம்ம கையில் காசு கொடுக்கும்போது ஓகே நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அதை சூப்பராக செஞ்சால் நம்ம அம்மா காசு கொடுக்குறாங்க, அதை நம்ம உண்டியல் போடுறோம். அதை சேவ் பண்ணி முடிச்சு அந்த உண்டியல் ஃபுல்லானதுக்கப்புறம் அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை அவங்க முன்னாடியே ஓப்பன் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறோம். அவங்களுக்கு பிடிச்ச கண்டிப்பாக சொல்கிறாங்க, அந்த கிஃப்ட் வந்துட்டு நம்ம அவங்க சேமித்து வச்சிருக்க அமௌண்ட்டை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த கிஃப்ட் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு சேமிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை நீங்களே வச்சுக்கோங்க. வச்சு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு ஒரு கோல்டு காயினோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுருங்க. பட் அவங்களுக்கு பிள்ளைகள் தானே, குட்டி பிள்ளைங்க தானே, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், விளையாட்டு ஜாமான் தான் பிடிக்கும். ஸோ அதை பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து மைண்ட் செட் ஆயிடும். நம்ம ஒரு விஷயம் நல்லா பண்ணனால நம்ம அம்மா நமக்கு காசு கொடுக்குறாங்க, அப்பா காசு கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு பர்த்டே இதுகெல்லாம் வருதுன்னா நம்ம தாத்தா பாட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் உண்டியலில் போட்டு நம்ம சேமிக்கிறதுனால நமக்கு ஒரு டிராயிங் புக்கோ டிராயிங் கிட்டோ அவங்களுக்கு நமக்கு என்ன பிடிச்சிச்சு, இப்போ என் பொண்ணுக்கெல்லாம் டிராயிங் தான் பிடிக்கும், அதை வாங்கி கொடுத்துட்டானா ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க உண்டியலை ஓப்பன் பண்ணி, அதாவது அவங்க நினச்சிக்கிறது நம்ம உண்டியல் ஓப்பன் பண்ணி நமக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிருக்கு, அப்போ திரும்படியும் நம்ம ஒரு உண்டியல் சேமிப்போம், அதில் நம்ம சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், அதுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் எடுத்துக்கலாம். அப்போ அதை நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும், உண்டியல் சேவிங்ஸ் பண்ணு, ஃபுல்லானதுக்கப்புறம் உனக்கு என்ன கிஃப்ட் பிடிக்குமோ அதை நீ இந்த அமௌண்ட்லேருந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சேமிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து சீரியஸாக சொல்கிறேங்க, அவ்வளோ ஹாப்பியாக சேமிப்பாங்க. அதை நான் கண்ணால் பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். வேணா நான் லாஸ்ட் வீடியோ எண்டில் வேணாலும் காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக ஒரு 4 உண்டியல் கிட்ட சேவ் பண்ணிட்டு இருக்காங்க என் பிள்ளைங்க. நான் கூட சொல்லிட்டேன், இப்போ அந்த உண்டியல் இன்னும் சேராது, எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 வருஷம் ஆகும், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த உண்டியலை வந்து ஃபுல்லானால் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு ஒரே புடிவாதத்தில் அந்த உண்டியல் கிட்டத்தட்ட 3 வருஷமாக வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னுமே நிறைய மாட்டேங்குது. நான் ஆர்வக்கோளாறுல பெரிய உண்டியலாக வாங்கி கொடுத்துட்டேன். எனக்கே அது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு குண்டாச்சட்டியில் வந்துட்டு அரை சட்டிக்கிட்டே வந்துடும் போல அந்த காயின், அந்தளவு பெரிய உண்டியல். ஸோ நான் அதை உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். அவங்களோட எண்ணம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நான் கூட அதை வந்து இல்லைப்பா ரொம்ப வருஷமாக இருக்குது நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் கூட, இல்லைம்மா ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஃபுல்லாகட்டும் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்குறது நல்ல விஷயம்னு நான் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு சேவிங்ஸ். டிஜிகோல்டு சேவிங்ஸ் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் ஃபோன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பு டிஜிகோல்டு சேவிங்ஸு. ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த உண்டியல் சேவிங்ஸில் நீங்கள் போடுற அமௌண்ட்டு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க உண்டியல் சேமிப்பு அப்படின்னா அந்த 1000 ரூபாய் வந்துட்டு டிசம்பரோ இல்லை நெக்ஸ்ட் ஜனவரிலேயே எடுக்க போகிறீங்க அப்படின்னா 1000 ரூபாயா மட்டும்தான் இருக்கும் உண்டியல் சேவிங்ஸை பொறுத்தவரையும். இதே டிஜிகோல்டில் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் போட்டு வைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக வந்துட்டு ஜனவரியில் நெக்ஸ்ட் ஜனவரியில் எடுக்கும்போது அது ஒரு 1200 ரூபாயோ 1100 ரூபாயோ இருக்கும். ஏன்னா அதில் நீங்கள் போட்ட அமௌண்ட்டு தங்கமாக கன்வெர்ட் ஆகுறதுனால அந்த தங்கத்தோட வேல்யூ அடுத்த வருஷம் ஜனவரியில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அதோட மதிப்பு கூடுறதுனால டிஜிகோல்டில் போடுற சேவிங்ஸ் ரொம்ப பெரிய சேவிங்ஸ். அமௌண்ட்டாக இருக்கிறது அமௌண்ட்டாக மட்டும்தான் இருக்க போகிறது. 11 மாதம் இல்லை 11 வருஷமானாலும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் தான் இருக்க போகுது. ஆனால் இதில் தங்கத்தில் நீங்கள் போட்டு வைக்கும்போது அதோட வேல்யூ கூடுது. அதனால தான் டிஜிகோல்டு சேவிங்ஸ் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உண்டியல் சேவிங்ஸ்ட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டேன், என் பிள்ளைகிட்ட மொத்தமாக கொடுத்துட்டேன். நான் டிஜிகோல்டு சேவிங்ஸ் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போயும் சொல்கிறேன், டிஜிகோல்டு சேவிங்ஸ் தான் எனக்கு மார்ச்சில் முடிய போது. மார்ச்சில் முடிஞ்சோடனே அடுத்த அப்பயே வந்து நான் ஓப்பன் பண்ணிடுவேன் புதுசாக ஒன்று. ஸோ மார்ச்சில் வந்துட்டு நான் எவ்வளோ கிராம்ஸ் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ டிஜிகோல்டு சேவிங்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லார் ஃபோன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சேவிங்ஸு. இது ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நம்ம சேமிக்க போகிறது கிடையாது. நம்ம எப்படி உண்டியலில் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபான்னு போட போகிறோமோ சேம் அதே இதுதான் இங்கேயும் 100 ரூபா, 150 ரூபா கிடைச்சா போட போகிறோம், கிடைக்கலன்னா போட போகிறது கிடையாது.
இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஈக்குவல் தான். இதில் அமௌண்ட்டாகவே இருக்க போகுது, இதை தங்கமாக வர வைக்க போகுது, அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து ஆன்லைனில், இது வந்து கையில் காசு கிடைக்கிறப்ப காசாக போட போகிறோம், இது வந்து கையில் பார்த்து போட போகிறோம். இது வந்து ஒன்லி டிரான்சாக்ஷன்ஸ், இவ்வளோதாங்க வித்தியாசம். இது வந்து நிறைய பேர் இப்போ நம்ம வந்து ஃபோன்பே, கூகுள் பே யூஸ் பண்ணுறதுனால நம்ம அக்கௌண்ட்டில் தான் நிறைய அமௌண்ட்டு வந்துட்டு இருந்துட்டு இருக்க போது டிரான்சாக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனால நிறைய சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட தாட்டு. ஸோ கண்டிப்பாக இது இது பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புது நோட்டு சேவிங்ஸ், இதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு லாஸ்ட்டில். இந்த வருஷம் தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் புது நோட்டு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்குது. நான் அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு பர்ஸ் வச்சு நான் புது நோட்டுக்காக சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவும் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் சேவ் பண்ணலாம். இன்னொரு சேவிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மணி சேவிங்ஸு. ஸோ இந்த மந்த்லி மணி சேவிங்ஸ் பண்ணுறவங்களும் பண்ணலாம். மாதம் மாதம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அமௌண்ட் எடுத்து வைக்கிறது, அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சுட்டு மில்லிகிராம் காயின் அந்த மாதிரி வாங்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. So monthly money saving challenge வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு. ஸோ நகை சீட்டு நான் ஜனவரியில் போட்டுட்டேன். ஸோ நகை சீட்டு நான் எத்தனை சீட்டு எவ்வளோ போட்டிருக்கேன், எங்கே போட்டிருக்கேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்ஐசி. எல்ஐசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொண்ணுங்களுக்குமே நான் போட்டிருக்கேன். ஒரு பொண்ணுக்கு வந்து 10,000 கிட்ட போட்டிருக்கேன். ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20,000 கிட்ட போட்டிருக்கேன். இது ரொம்ப லாங் டைமாக நாங்கள் போட்டிருக்கோம். எங்களோட மணி சேவிங்ஸ் பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். இதை விட்டால் கோல்டு, இது ரெண்டு மட்டும்தான் எங்களுக்கு முக்கியமான ஒரு சேவிங்ஸு. ஸோ எல்ஐசி வந்துட்டு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டி பண்ணுவாங்க, எஃப்டி பண்ணுவாங்க, எஸ்எஸ்ஏ பண்ணுவாங்க, பிஎஃப் பண்ணுவாங்க, என்எஸ்ஏ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நாங்கள் எடுத்து பண்ணுறது இது இந்த எல்ஐசி மட்டும்தாங்க. ஒரு சேவிங்ஸ்ன்னு எடுத்துக்கா எல்ஐசி மட்டும்தான். அதை தவிர்த்து எக்ஸ்ட்ராவாக பெருசாக எதுவும் பண்ணுறோமான்னு கேட்டாங்கன்னா ஒன்றுமே கிடையாது, ஜீரோ தான். ஸோ எல்ஐசி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குலுக்குச்சீட்டு நான் இந்த வருஷம் ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா எங்கள் அக்கா பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, அப்புறம் இன்னொரு அக்கா, அப்புறம் சொந்தக்காரவங்க எல்லாம் சேர்ந்து வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவு போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் குலுக்குச்சீட்டு அவங்க பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக நான் சேருவேன். எங்கள் அம்மா, எங்கள் அக்காவங்களாம் பிடிக்கும்போது கண்டிப்பாக நான் சேராமல் இருக்க மாட்டேன், சேருவேன். ஸோ அது வந்து சேர்ந்தேன்னா கண்டிப்பாக அதையும் நான் சொல்கிறேன். ஆனால் ஐடியா போயிட்டுருக்கு இப்போ வரைக்கும். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக போடுவேன். அது எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபாய், 2000 ரூபாய் அந்த மாதிரி தான் பிடிப்பாங்க. மேபி பிடிக்கும்போது நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்ஐசி தான். இது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் பாலிசி வந்துட்டு நியூவாக ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். ரெண்டு பிள்ளைய பேரில் தான் எல்ஐசி போயிட்டுருக்கு. எங்களுக்குன்னு ஃபேமிலிக்குன்னு ஒரு தலைக்கு வந்து போடணும்ல. இப்போ ஹஸ்பண்ட்க்கு மட்டும் போட்டால் அவரை வச்சு எல்லாருமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி ஸோ ஃபேமிலிக்கே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் பாலிசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர்லேயே கிட்டத்தட்ட 40,000 கிட்டே எங்களுக்கு செலவாயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ இதுவே நாங்கள் பாலிசி போட்டிருந்தோம்னா பாதிக்கு பாதி 20 தான் வந்திருக்கும்.
ரொம்ப ரொம்ப வந்துட்டு அந்த டிசம்பர் மந்த் ஆயிடுச்சுனாலே ஒவ்வொரு வருஷம் டிசம்பர்லையும் எங்களுக்கு வந்துட்டு ஒரு 50,000, 40,000, ஏன் 1 லேக் கிட்ட கூட வந்திருக்கு. ஸோ அந்தளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா டிசம்பரில் வந்துட்டு ஒரு ஒரு உதை கொண்டு வந்துடுது. இப்போ வரைக்குமே எனக்கு உடம்பு சரியில்லை தான். என் செகண்ட் பொண்ணுக்கும் உடம்பு சரியில்லை. ஃபஸ்ட் பொண்ணு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி திரும்ப ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு வந்து இப்போ தான் அவங்க ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. அதுக்குள்ளே செகண்ட் பொண்ணுக்கு முடியாமல் வந்துச்சு. கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நகை எடுத்துட்டிங்களா எடுத்துட்டிங்களான்னு சொல்லிட்டு எடுக்கல. ஏன்னா நியூ இயர் அன்னைக்கு பாப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ஐவி போட்டு அவங்களுக்கு மார்னிங் ஈவினிங் சொல்லிட்டு பக்கத்துலேயே இருந்தனால அட்மிஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஈவினிங் சொல்லிட்டு போய் வந்துட்டு ஐவி மூலமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு எமர்ஜென்சி வார்டில் 1 hour 1 hour இருந்து வடமலையானில். ஸோ அவங்க வந்துட்டு ஒரு 3 டேஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துட்டு இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு அவங்களையே நான் அனுப்பியிருக்கேன். ஸோ அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா முடியலை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லை. கொஞ்சம் ஒரு உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளம், இச்சிங் மாதிரி வந்துருச்சு. அது போக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு காஃப் இருக்குது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்குமே ஃபீவர் வந்து 100 மேலே போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக வந்துட்டு இருக்கனால என்னால் போய் எடுக்க முடியல. அதுக்கு பதிலாக நான் நியூ இயர்க்கு என்ன பண்ணேன்னா டிஜிகோல்டில் 1 கிராம் goldcoin வந்துட்டு நான் எடுத்துட்டேன். ஸோ என்னை பொறுத்தவரையும் தங்கன்னு ஒன்று எடுத்துடணும் அப்படின்றதுல மைண்ட் செட் ஆகிட்டேன். ஆனால் இத்தனை வருஷத்தில் நான் போய் எடுக்காமல் இருந்ததில்லை. இந்த வருஷம் என்னால் முடியல. பாப்பாவா இல்லை போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு பிள்ளைங்க தான் முக்கியம். ஸோ அதனால் நான் போகல. ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு அலைஞ்சிட்டே இருந்தனால நாங்கள் போகல. ஸோ வந்துட்டு அதனால நான் என்ன பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், இந்த மாதிரி போக முடியல, ஆனால் நியூ இயர்க்கு எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக என்ன பண்ணோம்னா நாங்கள் வந்து டிஜிகோல்ட் ஆப்பில் 1 கிராம் goldcoin வந்துட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணி விட்டேன். ஸோ அது போக வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ சீட்டு போட்டிருக்கிறதுக்கு வந்துட்டு போயிட்டு நம்ம எடுக்கணும். எடுத்துகிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்ன எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஐடியா, எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை என்ன எடுக்கணும்னு சொல்லிட்டு. மெஹந்தி ப்ரைஸ்லெட் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே பாப்பா கையில் அந்த மாதிரி ஃபுல்லாக போகணுன்னு ஆசை. பட் பீமாவில் அந்த அளவு கலெக்ஷன் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் போய் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நான் பார்த்ததில்ல. ஒரு 4-5 இது தான் பார்த்துருக்கேன். ஸோ நான் அதையும் போய் பார்ப்பேன். ஸோ பார்த்துட்டு எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறேன். ஏன்னா ரெண்டே ரெண்டு சவரன் தான் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு கொஞ்சம் நல்லா ஹெவியாகவும் இருக்கணும். லைட் வெயிட்டாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. போன டைம் எடுத்தது அந்தளவுக்கு பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் தான் எனக்கு ஐடியா கிடைக்கும். நான் வந்து காப்பு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கேன். காப்பு, மெஹந்தி ப்ரைஸ்லெட்டு, ஸோ இந்த மாதிரி வந்து தான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். நான் இன்னும் எடுக்கலை. நியூ இயர்க்கு நான் ஜுவல்ஸ் எடுக்கலை. கண்டிப்பாக எடுத்துகிட்டு எந்த மாதிரி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பில்லோட உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணுவேன். நான் சீட்டு போட்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதையும் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, அப்போ நீங்கள் சீட்டு போட்டிருக்கீங்க நியூ இயர்க்கு எடுக்கிறேன்னு சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. சீட்டு போட்டிருக்கிறது எல்லா டேட்டு முடிஞ்சது, எத்தனை கிராம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வீடியோ தனியாக போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் நகையை எடுத்துகிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்ன மாதிரி ஜுவல்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதாங்க என்னோட சேவிங்ஸ் இதுதான். ஆனால் எனக்கு இதில் இவ்வளோ தூரம் நாங்கள் சேமிக்கிறதுக்கு காரணம் முக்கியமாக இருக்கக்கூடியதே நாங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறது தான். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சதே வாடகை வீட்டில் இருக்காதீங்க, ஒத்திக்கு போயிடுங்க. இல்லைன்னா சொந்த வீடாக இருந்துச்சுன்னா சொந்த வீட்டுக்கு போயிடுங்க. வாடகை வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராவல் வந்துட்டு பக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற, அதாவது ஸ்கூல்னா ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அது என்ன ஆகுதுன்னா ரெண்ட் இன்னும் கூட கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் தூரமாக தள்ளி போகும்போது ரெண்ட்டு கம்மியாகவும் கிடைக்கும். இப்போ இங்கே வந்து நீங்கள் ஸ்கூல் பக்கத்துலேயே பார்க்குறீங்க, 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் இருக்குன்னா கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் அந்த மாதிரி தூரம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு 5,000 ரூபாயில கூட முடியலாம். அப்போ 5,000 ரூபாய் மிச்சமாகும். ஸோ இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. கிராசரியில் என்ன அளவு குறைக்க முடியும்னு பாருங்க. வெளியில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுல என்ன அளவு குறைக்க முடியும்னு பாருங்க. இந்த வருஷம் நம்ம ஒரு ப்ராமிஸாக எடுத்து நியூ இயர்லேருந்து இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கணும், அதை கண்டினியூ பண்ணணும். நாங்கள் நிறைய விஷயங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நகை சீட்டு டீட்டெயில்ஸ் சொல்லும்போது நான் என்னென்னலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னலாம் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னென்னலாம் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க நியூ இயர்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நியூ இயரில் என்னென்ன சேவிங்ஸ் யார் யார் எங்கெங்கே ஆரம்பிச்சிருக்கீங்க, நகை சீட்டு யார் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.